எப்போ பார்த்தாலும் நம்ம முதல்வர் ஐயாவையும் சரி திமுகவையும் சரி கலாய்க்கிறதே நம்ம சவுக்கு சங்கருக்கு வேலையாக போச்சு. இப்போ அப்படி தான் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதாவது ராஜீவ்காந்தி இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். கழக டிஎம்கே IT wing நடத்தும் மாபெரும் சமூக ஊடக பயிற்சி பட்டறை நல்ல முன்னெடுப்பு அண்ணா அப்படின்னு டிஆர்பி ராஜாவுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தார். அதுக்கு சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, யார் பயிற்சி கொடுக்கறது, பீச் அப்துல்லாவா அப்படின்னு கேட்டிருக்காரு. கூடவே நம்ம முதல்வர் ஐயாவையும் கலாய்க்கும் விதமாகவும் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. முதல்வர் ஐயா வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியாக ஒரு விஷயம் சொன்னார். எனது சக்தியை மீறி தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கிறேன் அப்படின்னு. அதை கேட்ட உடனே எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. கண்ணிலே தண்ணி வந்துருச்சுன்னா பாருங்களேன். எனக்கே எப்படி இருக்குன்னா உடன்பிறப்புகளுக்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும். ஆனால் அதையும் கலாய்க்கும் விதமாக சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்படியெல்லாம் உங்களை யாரும் கஷ்டப்பட சொல்லலையே அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டு விட்றாரு. வேலை செஞ்சாலும் குத்தம், வேலை செய்யாட்டியும் குத்தம் அப்படின்னா பாவம் நம்ம முதல்வர் ஐயா என்ன தான் செய்வார்.